Audio Jungle.
So hi hello welcome guys, நான் உங்களுக்கு கேம் வித் Karthick. So நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா ஜிடிஏ ஃபைவ்ல கிறிஸ்டல் மேஸ்ன்ற மிஷன் வந்து பார்க்க போகிறோம். ஸோ வாங்க கேம்குள்ளே போகலாம்.
You're a shit of one dumb, ignorant, white trash hillbilly, Wallace.
You're damn right! Chang, spreadsheet. Let's head outside and talk terms. No, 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 no.
So first Trevor Philip இண்டஸ்ட்ரீஸில் வந்தாங்கல்ல, அந்த பைத்தியக்காரனும் அந்த கூட இருக்கிறவங்களும்.
I have proved that my organization
so இந்த வாட்டி தலைவன் வந்து வேறு லெவலில் ரியாக்ஷன் கொடுப்பான். அந்த அவனுங்களே எதிர்பார்த்துருக்க மாட்டானுங்க.
and I think I've proved that my organization is a reliable supplier. In short, it's you.
டையை சூப்பராக கட்டிக்கிறான் பாருங்க,
Now give me some of that goddamn X. I'm afraid we want to go down a different path.
முடிச்சிடுறான். கையில் பாருங்க, ஃபக்குன்னு tattoo குத்தி வச்சுருக்கான்.
We want to explore other opportunities. Why is that, Warren? Why is that? Yeah, we will
Crazy man, you crazy, you want a man, fuck off.
fuck up! Mister Chang's father something a little larger.
பிடிச்சாடி.
We want to move drugs, perhaps guns.
பின்னாடி லாஸ்ட் டாக் அப்படின்னு போட்டு வேறு யாரோ போட்டு வச்சுருக்காங்க.
Since I was a little kid, I taught you.
நாயை தொலைச்சிட்டாங்க போல்.
You know, I've always wanted to be an international drug dealer.
One two three four five அடி, அஞ்சு குத்து குத்துவான் அவன் எனக்கு தெரிஞ்சு.
Let's make this happen. I'm very sorry. You're sorry.
Sorry,
You're fucking sorry? I just spilled my fucking guts out to you, and you say to me you're sorry. Who are you working with?
நான் ஒன்று பண்ணேன், ஆனால் நீ சிம்பிளாக சொல்கிறது சாரி.
And fucking liberty. In fact, I say you are obliged.
start பண்ண போகிறான்.
Who?
One two three four. ஐயோ சாரி, நான் எக்ஸ்ட்ரா ஒன்று சொல்லிட்டேன்.
The O'Neill brothers, huh? Yeah. You shitting me? No.
ஃபோருக்கே தலையில் தண்ணி வந்துருச்சு.
Those fucking O'Neill brothers, I hear a little birdie telling me that they have a bit of a problem, since one of them's gonna have to be surgically removed from the skull of the other.
சாரி, ரத்தம் வந்துருச்சு.
Fuck you guys and fuck them!
இந்த மிஷன் நல்லாயிருக்கும், வேறு லெவலில் இருக்கும் இது. வாங்க வாங்க வாங்க, கத்தாதடா தம்பி, போவோம். இவங்க நம் இவனால் நம்மளுக்கு ஒரு அடி அடிச்சிடலாமா? அடிக்க முடியல. நம்ம கத்தலாம், அவன் கத்துறான். நம்ம வண்டியும் இல்லை. ஸோ எனக்கு அந்த பின்னாடி வந்த கார் தான் பிடிச்சிருக்கு. வாங்க போகலாம். போடு. நான் மாட்டின சிவனே தாண்டா வந்தேன், எதுக்கு எனக்கு அடிக்கிற?
am so sorry.
Sorry, தெரியாமல் இடிச்சிட்டேன். ஸோ வாங்க போகலாம். இந்த கார் நல்லாயிருக்கும், ஆனால் கண்ட்ரோல் தான் வராது. ஃபாஸ்டெல்லாம் செம்மையாக போகும். இங்கே பாருங்கள், ஒரு பிரேக் பிடிச்சதுக்கு எப்படி வருது பாருங்க. ஓய், நான் காரை பார்த்துட்டு போராட போகிறோன்றதுனால டப்புன்னு எடுத்துடலான்னு பார்த்தேன், ஃபைட்டுக்கு போகிறோன்னு. வேணாம். இந்த கார் டயர்லாம் பாருங்கள், வேறு லெவலில் இருக்கும்.
Trevor Phillips.
Elwood O'Neill!
Trevor Phillips,
Fuck you! Fuck you! Fuck you! Fuck you!
Trevor, it's business.
That wide-eyed idiot was mine!
it's business.
It's business, fella.
இந்த பார்த்தீங்களா ட்ரிஃப்டெல்லாம் வேறு லெவலில் இருக்கும்.
You want to discuss it? We're at the farm. Ernie, Earl, Walton, Wynn, Dale, Doyle, Daryl, Dan, all of us.
Start writing those names on tombstones, 'cause I'm on the way to your lab and we're gonna see how much of a family meant business you got when I'm done!
இந்த கேப்பில் பூந்து போனோம், தமிழ்நாட்டு ஆட்டோக்காரங்க மாதிரி.
Mm.
சிங்
They're dead, all of 'em, inbred hillbilly twat!
Break போட்டு பிரேக் போட்டேன், அது கண்ட்ரோல் வராமல் போயிடுச்சு. இடிக்காம தான் போனேன். ஸோ இங்கேருந்து பார்த்தா இங்கே தெரியாது போல்.
Many brothers you got,
சஸ்பென்சரா?
inbred freaks. I don't know how I'm gonna do it, but I'll kill the lot of you, and I'll torch your compound.
so இது நம்ம பைனாகுலரில் இருக்கணும், போட்டால் தான் நம்மளுக்கு வந்து முக்கால்வாசி. இருங்க, ரெண்டு பேரும் ஒரே ஷர்ட்டில் ஓ போட்டு போட்டாச்சு. ஸோ நம்ம படிப்படியாக தான் போடணும், மேலேருந்து கீழே அப்படி தான். இங்கே ஒன்று ஒருத்தங்கிறோம்.
நம்ம வந்து எல்லாரையும் போட் எல்லாரையும்லாம் போட்டிருக்க முடியாது. ஸோ வெளியில் நம்ம கண்ணுக்கு தெரிஞ்சவங்கள போட்டோம். இன்னும் பேலன்ஸ் இருக்கிறது வந்து இப்போதைக்கு இவன் இவன் முதுகில் சுட்டுட்டேன். அது ஒரு வீரனுக்கு இது கிடையாது தான், அழகில்லை, தவறு தான். இருந்தாலும் என்ன பண்ணுறது? சரி வாங்க போவோம். பில்டிங்கை நான் வந்து டிஸ்ட்ராய் பண்ணணும், பிளாஸ்ட் பண்ணணும், இடிக்கணும், உடைக்கணும், ஏதோ ஒன்று பண்ணணும். ஹெல்த்து தான் இருக்குது, இருந்தாலும் நம்மளை எடுத்துக்காது. சரி வாங்க போகலாம், ஃபாஸ்ட்டாக போகலாமா? நம்ம ஸ்னைப்பரில் அடிப்போம். நம்ம ஒரே ஷர்ட்டில் ரெண்டு பேர் போடணும்ல, அதுக்காக.
Here I come, you!
கண்ணாடி உடஞ்ச சவுண்டு கேட்டு வரானுங்க. அங்கே வந்து ஒருத்தன் ஒழிஞ்சிக்கணும். ஸோ அவனை தான் வந்து சாரா தம்பி செத்து போயிட்டேன் நீனு. யாருக்கிட்ட
Don't mess with me!
தவறுதலாக பேசுகிறான் அவன்.
You assholes! Fucking O'Neills! You going down!
ஏன் தானே அவனை தூக்கிடலாம்.
How about a merger, you prick?
செத்துட்டான் செத்துட்டான் தான்.
Takeover time!
Get back! Get back!
வாங்க போகலாம்,
Get your own fucking business!
வாங்க வாங்க.
Screw you!
Don't look like a larger operation to me.
I love this shit.
முடிச்சிட்டேன்.
It's over!
ஒருத்தன் இருக்கான் போல,
Phillips, man.
அவன்தான்.
Find some cover!
இல்லை யாரும் இல்லை.
You're in our house now.
Let's see if we can't cut you.
ஆ, உள்ள ஒருத்தன் இருக்கான்.
I'm reloading.
ஆமாப்பில, முடிச்சோம்ல.
He ain't
That's fine.
You assholes!
இப்போ நான் இங்கே போவேன், ஒருத்தன் வருவான்.
For the basement!
முடிச்சிட்டேன்.
Don't let us down here! Oh,
இப்போ கீழே ஒருத்தன் இருக்கான் போல்.
here! Don't come any closer, all right? You win! You can have the contract!
ஐயோ, நெஞ்சிலே சுட்டேன். வீரன்டா, வீரனுக்கு வெற்றி.
Well, look at this!
சாரிப்பா, என்னை மன்னிச்சிடு. உன் இடத்த நான் வந்து பிளாஸ்ட் பண்ண போகிறேன்.
Smell that?
So நான் பெட்ரோலை ஊற்றுறேன். சும்மா ஒரே ஒரு கொளுத்து தான் கொளுத்தி போடுவேன்.
Nothing but a smoldering fucking wreck! Come on, come on.
So இங்கே முடிச்சாச்சு. இப்போ நம்ம இங்கேருந்து நடுவில் இருந்து கொடுக்கலாமா?
Burn, you disrespectful pricks!